Welcome to Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து மட்டன் சீரக சம்பா biriyani. அதுக்கு பாருங்கள், இஞ்சி பூண்டு ஒரு அங்குல துண்டு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, கம்மியாக தான் செய்ய போகிறேன் நான். ஆறு ஏழு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். இந்த வரமிளகா போட்டு அரைச்சி செய்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். biriyani வந்து நிறைய விதத்தில் செய்யலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பட்டை, சோம்பு, லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு, அப்புறம் ஸ்டார் அனைஸ் வந்து ஒரு பாதி, அந்த பட்டை வந்து ஒரு ரெண்டு துண்டு. இது வந்து கம்மியாக கால் கிலோ தான் செய்ய போகிறேன் நான். அரிசி கால் கிலோ, ரைஸ் கால் கிலோ. அதனால் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். கூட கொஞ்சமாக தக்காளி அரை போடுறதுக்கு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, பட்டை சோம்பு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு மராட்டி பூக்கு. அது அவங்கவுங்க என்ன போடுறீங்களோ போட்டுக்கோங்க. சில பேர் தாளிப்பீங்க, தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிச்சிக்கோங்க. கொஞ்சம் தக்காளி இதை அரைச்சிட்டு மட்டன் வந்து வேக வச்சு மட்டன் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். வெறும் மஞ்சள் தூள் போட்டு தாளிக்க வேண்டியது தான். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு மூணு பச்சை மிளகாய் தாளிச்சிருக்கேன். இது வந்து ஸ்டார் அனைஸ் வந்து ஃபுல்லாக பார்த்தா ஒன்று தான் இருக்கும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு அதை எண்ணெய் போதும். நல்லா வதக்கணும்னு நினைக்கிறவங்க அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும், வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி, இது வெங்காயம் வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்ச மசாலா போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் வச்சு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலா போட்டு இஞ்சி பூண்டு ரெண்டு காஞ்ச மிளகா, பட்டை சோம்பு நல்லா இப்படி போடும்போதே வந்து உங்களுக்கு நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும் மசாலா. புதினா போட்டுக்கிறேன்.
எல்லாமே வந்து திட்டமாக போடணும். அந்த மசாலாக்கு ஏற்ற மாதிரி திட்டமாக போடணும். ரொம்ப போட்டால் வந்து எது நம்ம ஜாஸ்தி போடுறோமோ அது டாமினேட் பண்ணும். இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இந்த நெய் விடுறதுனால எல்லாமே சேர்ந்து நெய்யில் வதங்கும் போது பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ சிம்மில் வச்சுட்டு ரைஸ் போட்டுக்கலாம். இது கால் கிலோ ரைஸ். பயங்கர வாசனையாக இருக்குது ரைஸு. ரைஸை இதோட போட்டு வதக்கலாம். இப்போ இதை போட்டுட்ட பிறகு கொஞ்சம் ஹையில் வச்சே வதக்கலாம். இந்த ரைஸை வதக்கிட்டோம்னா பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் நிறைய குவான்டிட்டி பண்ணுறதா இருந்தால் தனியாக கூட வ ரைஸை மட்டும் வதக்கி போட்டுருவோம். இப்போ வந்து தண்ணி தண்ணி வந்து ஒன் is to two. அதில் வந்து இது கால் கிலோனா ஒன்றரை அழாக்கிட்ட வரும். ஒன்றரை அழாக்கு தண்ணிக்கு மூணு தண்ணி ஊற்றணும். இது வந்து மட்டன் தண்ணியும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். மட்டன் போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது நிறைய பண்ணுற பிரியாணியும் போட்டிருக்கேன் நான். இது வந்து கொஞ்சமாக இந்த கால் கிலோ பிரியாணி எந்த அளவுக்கு பண்ணலான்றது. அதுலேயே ரெண்டு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், பச்சை மிளகா தாளிச்சிருக்கேன். ஒன்று, ரெண்டு, மூணு.
குக்கரை அலசி விட்டாச்சு. இப்போ இந்த கறி ரைஸு இதெல்லாம் கலந்துக்கணும். கலந்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து தூ மிளகாத்தூள் வேணும்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு காஞ்ச மிளகா மூணு பச்சை மிளகா தாளிச்சிருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகா அரைச்சிருக்கேன். இப்போது சால்ட்டு தேவைக்கேற்ப டேஸ்ட்டுக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பேர் நியூலி மேரிட் கப்புள் இருந்தாங்கனாக்கா இந்த மாதிரி அழகாக செய்துக்கலாம். பிரியாணி செ செய்யணுன்ற கவலையே வேண்டாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. மசாலா அரைக்கிறது மட்டும் நீங்கள் எவ்வளோ மட்டன் ரைஸ் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. காரம் கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் இப்போ தண்ணி மூணு ஊற்றிருக்கோம். அப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணல, இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன். நான்வெஜ்ஜுக்கு நான் வந்து மஞ்சத்தூள் யூஸ் பண்ணாத இருக்க மாட்டேன். சில பேர் பிரியாணிக்கு போட மாட்டாங்க, பட் நான் கொஞ்சம் போடுவேன். அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து தம் பண்ணிட வேண்டியது தான். வெயிட் போடுறவங்க ஒரு விசில் வந்து பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா வரும். அவங்கவுங்க எப்படி தீ உங்களோட குக்கர் இது, ஏன்னா இப்போ புதுசு புதுசாக குக்கர்லாம் வந்திருக்கு, அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மூடிட்டு தம் வச்சுட்டு போகிறேன். கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருக்கு.
அவ்வளோதான். இப்போது கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த தட்டை மூடிடுறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடுறேன். இந்த கல்லை வந்து வெயிட்டுக்கு வச்சிடுறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து கரெக்டாக ரைஸு நல்லா வந்துடும். நடுவில் திறந்து பார்த்துட்டு எதாவது பத்தலைனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை லேசாக கிளறி விடுறதுனாலும் கிளறி விடலாம். நடுவில் திறந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வெயிட் வைக்கிறதுக்கு அது ஒரு வசதி. இப்போ எனக்கு வந்து டைம் தெரியுன்றதுனால டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நான் காட்டுறேன். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கம்மியான அளவு. நான் இன்றைக்கி ரொம்ப நாளாக ரொம்ப நாளுக்கு முன்னாடி ரொம்ப நாளுக்கு அப்புறம் செய்கிறேன் நான். இது நல்லா சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட் பார்த்தோம், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.